மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும், சர்க்கரையினால ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டயாபூஸ்டர் சரியே.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ பாஜக தான் வந்து எப்பவுமே முதலா நியூஸ் வச்சிருப்பாங்க. சோ அவங்க கட்சியில நடக்கிறது தான் பெரிய அளவுல பேசப்படும். அப்படி இருக்கிறப்ப அவங்க எது பண்ணாலுமே அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கும், ஒரு உள்குத்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ பாஜகல வந்து இப்ப ரீசெண்டா சென்னையில வந்து ஒரு கருத்தரங்கம் நடந்திருக்கு. அதுக்கு வந்து பவன் கல்யாண சீஃப் கெஸ்டாவே கூப்பிட்டுருக்காங்க. சோ அது எதுக்காக அப்படின்னு பாக்குறப்ப விஜய் விமர்சிக்கிறதுக்காக அப்படின்ற ஒரு பேச்சு வருது. சோ அது எந்த அளவுக்கு உண்மை, அங்க என்ன நடந்தது?
இப்போ நீங்க பொதுவா பாஜகவை எடுத்துட்டீங்கன்னா நமக்கு இவங்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவாங்க.
ம் ம் ஆமா.
இவங்க நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னா எப்படி வேணாலும் எட்டி உதைப்பாங்க. ஸோ அந்த ரேஞ்சில தான் பாஜக இருக்கு.
ம் ஆமா.
உதாரணத்துக்கு நீங்க மகாராஷ்டிரா எடுத்துக்கங்களேன். மகாராஷ்டிரால வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆட்சி இருந்தாங்க, ஆட்சியில இருந்து அகற்றப்பட்டாங்க மக்களால. சிவசேனா கட்சி அப்படின்னு ஒரு கட்சி வந்து என்ன பண்ணு ஆட்சி ஆண்டுந்தது.
ம்
சோ அந்த இடத்துல நம்ம பாஜக வந்து ஆட்சி ஆளணும் அப்படின்னு போயிடுச்சு. என்ன பண்ணாங்கன்னா சிவசேனாவை ரெண்டா உடைச்சி ஷிண்டே உருவாக்குனாங்க.
ம்
சோ தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா உடைச்சி அஜித் பவாரை உருவாக்குனாங்க.
ம்
சோ இவங்களோட தயவுல தான் அங்க என்ன பண்ணாங்க, ஆட்சியை பிடிச்சாங்க. சோ அதுக்கப்புறம் இவங்க வந்து திரும்ப சட்டமன்ற எலெக்ஷன் நடந்தது, அதுல பாஜக பெரும்பான்மையா வின் பண்ணாங்க. அது வேற கதை. இப்போ என்னன்னா இவங்களுடைய பெரும் தயவு, அதாவது அஜித் பவாருடைய தயவும் ஷிண்டே தயவும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்குது. இப்ப நம்மளுக்கு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு எலெக்ஷன் நடக்கல, கவுன்சில் எலெக்ஷன் நடக்கல, அது போல மகாராஷ்டிரால லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்குது.
ம் ஆமா. ம் ம்
இதுல நாங்க தனியா நிக்க போறோம். எது வரைக்கும் ஒரு தேசிய கட்சி மாநில கட்சி அந்தஸ்து, மாநில கட்சி தயவோட நாங்க வந்து ஆட்சியை பிடிக்கணும். தேசிய கட்சிக்குன்னு ஒரு பவர் இருக்குல்ல, அதை வந்து எல்லா மாநிலத்திலும் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். சோ அதனால நாங்க தனித்து தான் நிக்க போறோம். இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் நாங்க தனித்து தான் நிக்க போறோம். எங்களுக்கு ஷிண்டே தயவும் தேவையில்ல, அஜித் பவார் தயவும் தேவையில்ல, நாங்க தனிச்சு தான் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை என்ன பண்ணாங்க, இப்போ அவங்க வேண்டாத ஆயிட்டனால அவங்கள வந்து என்ன பண்ணாங்க, எட்டி உதைக்கிறாங்க. சோ இந்த ரேஞ்சே தான், இந்த ஃபார்முலாவை தான் இப்ப தமிழகத்துல தமிழக வெற்றி கழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறதா நம்மளுக்கு செய்தி வந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு பரப்புரையில ஒரு மீட்டிங் ஒன்று வச்சாங்க. சோ இதுல வந்து பவன் கல்யாணம் வந்து என்ன பண்ணாங்க, சீஃப் கெஸ்டா கொண்டு வந்தாங்க. ஏன் பவன் கல்யாணம் உள்ள கொண்டு வந்துடணும், வேற யாருமே இல்லையா, பவன் கல்யாண் மட்டும் தான் பாஜக சப்போர்ட் பண்றாரா, வேற யாருமே இல்லையா அப்படின்னா விஜய்க்கு மாற்றா இங்க ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பவன் கல்யாணம் கொண்டு வரணும்.
ம் ம்
ஏன்னா பவன் கல்யாண் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையிலும் சரி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஹீரோவா இருக்கிறார்.
ஆமா. நடிகர். ஆமா.
சோ அரசியல ஒரு பவர்ஃபுல்லான அரசியலா இருக்கிறார். சோ இங்க வந்து விஜய் அட்டாக் பண்ணணும்னா பவன் கல்யாண் தான் ஒரு ஆப்டபிளான ஒருத்தரா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜயை கொண்டு வந்தாங்க.
ம்
விஜயை கொண்டு வந்தா ஃபுல்லா அட்டாக் பண்றாங்கன்னா அட்டாக் பண்ணல.
ம்
ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது கொள்கை எதிரியான பாஜக அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து வச்சு வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாரு விஜய் அவர்கள். அந்த அளவுக்கு இங்க பாஜக வந்து டஃப் கொடுத்து பேசுனாங்கன்னா இல்ல, அதான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் ஆனா அடி விழாது அப்படின்ற ரேஞ்சில தான் பாஜக தமிழக வெற்றி கழகத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பாஜக கூட்டணியில அவங்க வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, பாஜக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா எது வேணாலும் தாங்கிப்பாங்க. ஆனா பாஜக கூட்டணியில அவர் வரல அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குன்னா அவங்க போவாங்க அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. சோ பவன் கல்யாணும் அட்டாக் பண்ணி பேசினாரா இல்ல, ஏன்னா பாஜக கூட்டணியில வரப்போறாரு அதனால சரி அட்டாக் பண்ணி பேசல அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக நிர்வாகிகள் சொல்றாங்க. ஒருவேளை பாஜக கூட்டணியில அவர் வரலன்னா எந்த மாதிரியான அட்டாக்கை நாங்க அட்டாக் பண்ணுவோம் அப்படின்றத பவன் கல்யாணம் வச்சு நாங்க பண்ண போறோம், அப்ப நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற ரேஞ்சில தான் அவர் வந்து பவன் கல்யாண் ஒருவேளை கூட்டணிக்கு வரலனா அப்படின்ற பட்சத்துல பவன் கல்யாணம் வச்சு இங்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய எப்படி டேமேஜ் பண்றாங்க அப்படின்றத மட்டும் பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்ற ரேஞ்சில தான் தகவல் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. சோ இதுதான் பவன் கல்யாண். இன்னொரு விஷயம் என்னன்னா, தேர்தல் பரப்புரையில 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் பரப்புரையில பவன் கல்யாணம் எதுக்கு இறக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல தெலுங்கு பேசுற மக்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 40 லட்சம் ஓட்டு இருக்குது.
ஆமா.
சோ இந்த 40 லட்சம் ஓட்டையும் பாஜக தன்வசப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தமிழக வெற்றி கழகத்தையும் அட்டாக் பண்ணணும், இந்த 40 லட்சம் ஓட்டை தம் வசப்படணுன்றதுக்காக பவன் கல்யாணம் இறக்குறதா தகவல் வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது. அதுதான் இவங்களுக்கு வந்து ஒருத்தர் வேணும் அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நம்ம போவாங்க, வேணாம் அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலும் போய் அவங்களை என்ன பண்ணுவாங்க, அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்றதான் பாஜகவுடைய தொடர்கதையா இருக்கு.
ஸோ கண்டிப்பா யார் வந்து என்ன விமர்சனம் பண்ணாலும் விஜய் வந்து அவரோட வழியில அடுத்தடுத்து அவர் போய்கிட்டு தான் இருக்காரு. ஸோ அப்படிதான் எல்லா விஷயமும் நடக்குது. ஸோ இவங்க அட்டாக் பண்ணி அது எதுவுமே பெருசா விஜய் வந்து பாதிக்க போறது கிடையாது. விஜய்னு இல்லை, எந்த ஒரு தலைவர்களையும் யாரும் பேசுறது எதுவுமே பெரிய அளவுல பாதிக்கப்படாது அப்படின்றதுதான் இப்போ உள்ள சுச்சுவேஷன். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம வந்து ஏற்கனவே நிறைய விஷயம் பேசியிருக்கோம். நாம் தமிழர் கட்சியில இருந்தாங்க காளியம்மா, அவங்கள பத்தி பேசியிருக்கோம். ஸோ அவங்க வந்துட்டு அந்த கட்சியில இருந்து விலகிட்டாங்க சீமான் கூட ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுக்கான காரணமா. ஸோ அதுக்கப்புறம் அதுல இருந்து அவங்க வந்து டிவிக்கே போறதாவுமே ஒரு நியூஸ் வந்து வந்திருந்தது, அதையும் நம்ம வந்து பேசியிருந்தோம். ஸோ இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கிறப்ப இப்ப வரைக்கும் அவங்க எந்த கட்சியில போறா அப்படின்றதே வாய் திறக்காம இருக்காங்க. ஆனா இப்ப திரும்பவும் அவங்கள பத்தின ஒரு டாக் வந்திருக்கு. ஸோ அவங்க இப்ப எந்த கட்சியில போற மாதிரி இருக்காங்க, இல்ல அவங்க ஓய்வு எடுக்க போறாங்களா, என்ன நிலைமை இருக்கு?
நாம் தமிழர் கட்சியில ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா வளர்ந்தவங்க தான் Kaliammal.
ம். ஆமா.
சீமானுக்கு அடுத்து ஒரு பேச்சாற்றலையும் தமிழ் தேசத்தையும் பேச முடியுமா அப்படின்னா அது காளியம்மாவால தான் அது வந்து நிரூபணமானது.
ம். ஆமா.
சோ சீமானுக்கு அடுத்த தலைமை இடத்துல Kaliammal வரலாம். சீமானுக்கு எந்த அளவுக்கு நிர்வாகிகள் சப்போர்ட் இருந்ததோ, தொண்டர்களுடைய சப்போர்ட் இருந்ததோ, அதை காட்டிலும் காளியம்மாளுக்கு வந்து இருந்ததாக பேச்சு அடிபட்டது. சீமானுக்கு அடுத்து யார் தலைமையேற்றுவா அப்படின்ற ஒரு இடத்துல கை காட்டக்கூடிய இடத்துல Kaliammal இருந்தாங்க. சோ இந்த பொறாமையின் காரணமா தான் வெளிப்படதான் சீமான் அவர்கள் திட்டமிட்டு காளியம்மாளை நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றினார் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. ஏன்னா தேவையில்லாத ஆடியோக்கள், எத்தனை ஆடியோக்கள் காளியம்மாவை பத்தி திட்டி, எவ்வளவு கேவலமான திட்டி, இழிவா பேசி அந்த அம்மாவை திட்டி எந்த அளவுக்கு வந்து சீமான் அவர்கள் பேசினார் அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
ஆமா.
சோ ஆனாலும் காளியம்மாளுக்கு வந்து என்னன்னா சீமான் மேல ஒரு நல்ல மரியாதை இருந்தது. ஆனா இருந்தாலும் தொடர்ந்து அவங்கள கட்சி நிகழ்ச்சியிலும் சரி, கட்சி கூட்டங்களையும் சரி அவங்கள அவாய்ட் பண்ணதுனால இவங்களா நம்மள வெளியே போக சொல்றதை விட நம்மளா வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு டீசெண்டா அவங்க வெளியே வந்தாங்க. சோ வெளியே வந்துட்ட பிறகு தமிழக வெற்றி கழகத்துல போய் சேருவாங்களா அப்படின்னு பேச அடிப்படுது. ஏன்னா அன்றைய தினத்துல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மேல அதிருப்தியில இருந்த தம்பிகள் கொலை கொலையா வந்து என்ன பண்ணாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தையும் திமுகவை நோக்கி தான் சென்றாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டது. ஏற்கனவே நாம் தமிழ்ல இருந்து பிரிந்த இரண்டு ஆளுமைகள், ஒன்னு கல்யாண சுந்தரம், ஒன்னு ராஜீவ்காந்தி.
ஆமா.
கல்யாண சுந்தரம் அதிமுக இருக்கிறாரு, ராஜீவ்காந்தி திமுக இருக்கிறாரு.
ம்.
இவங்க ரெண்டு தரப்பும் பேசப்பட்டதாகவும் பேச்சுகள் அடிபட்டது. அதிமுக சார்பா கல்யாண சுந்தரம் காளியம்மலை தன் பசமாக இழுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் போய் பேசியிருந்தார்.
ம், ம்.
திமுக தரப்புல இருந்து ராஜீவ்காந்தி போய் என்ன பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா காளியம்மாளுக்கு ஒரு பவர்ஃபுல்லான இடம் இருக்குதானா? ஆமா இருக்குதுதான். ஏன்னா மீனவர் குடும்பத்திலிருந்து வந்த அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்த காளியம்மாளுக்கு ஒரு சில வாய்ஸ்கள் இருக்கதான் செய்யுது. ஆனா அவங்களுக்கான அந்த ஓட்டை இழந்துடக்கூடாது, இந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்றதுல எல்லா கட்சி தரப்புல வந்து என்ன பேசப்பட்டது. நாம் தமிழக வெற்றி கழக தரப்பா கூட அவங்க பேசப்பட்டதை நம்மளுக்கு தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ Kaliammal எந்த கட்சியில நான் போய் சேர போறேன் அப்படின்ற முடிவை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் அண்ணான்னு சொல்லியிருக்காங்க, திமுகவையும் அவங்க புகழ்ந்து பேசியிருக்காங்க. சோ இந்த விதத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு திமுக போறாரா இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு போறாரா அப்படின்ற குழப்பத்துல எல்லாருமே இருந்தாங்க. அவங்க தெள்ளத்திலே சொல்லிட்டாங்க, நான் எந்த கட்சிக்கு போறேன் அப்படின்றத நானே சொல்லுவேன், இதெல்லாம் ரகசியமெல்லாம் மூடி வைக்க முடியாது, நானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
சோ ஆனா Kaliammal தரப்பிலிருந்து நமக்கு வந்த தகவலின் அடிப்படையில திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் பேசப்படுது.
ம்.
என்னன்னா நாம் தமிழர் கட்சியில வேட்பாளரா நின்று அதிகப்படியான ஓட்டுகளை எடுத்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. சோ நாம் தமிழர்ல அப்படி அதிகமான ஓட்டுகள் எடுத்திருக்காங்களான்னா வேற யாருமே எடுத்ததுல Kaliammal தான் எடுத்திருக்காங்க. சோ அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில நிச்சயமா வரவேற்பு இருக்கும்.
அப்ப திமுக அவங்களுக்கு வரவேற்பு இருக்குமா?
ஏன்னா அவங்க Kaliammal சம்பந்தப்பட்ட ஓட்டு அவங்களுக்கு வரணும் அப்படின்னா காளியம்மாளை வேட்பாளரை நிப்பாட்டுறதுக்கும் திமுக முன்வரதா தகவல் வந்துட்டு இருக்கு.
ம்.
ராஜீவ்காந்தி மூலியமா பேசப்பட்டதும் அதுதான். திமுக தரப்புல இருந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு அவங்களுக்கு கொடுத்து எம்எல்ஏவை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு நீங்க பொதுவெளியில பேசுற உங்களுடைய மீனவர்களின் குரலா இருக்கிற உங்களுடைய குரல் சட்டமன்றத்திலும் ஒலிக்கப்படணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் திமுகவும் விரும்புது. சோ திறமை உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கிற இடமா திமுக இருக்குது. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எம்எல்ஏக்கள் லிஸ்ட் நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி, அமைச்சர்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தாலும் எல்லா திறமை உள்ளவர்களா தான் இருப்பாங்க. திறமை உள்ளவர்களை வளர்த்து விடுகிற ஒரு கட்சியா தான் திமுக இப்ப இந்த அளவுக்கும் இருந்துட்டு வருது அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. சோ Kaliammal போன்றவர்களை திமுக இழந்துராது அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இருக்குது. சோ அவங்க நிச்சயமா எம்எல்ஏவா நின்னு ஜெயிச்சு சட்டமன்றத்துல அவங்க குரல் ஒலிக்கப்படும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பார்க்கப்படுகிறது. கூடிய விரைவில் அவங்க திமுக பக்கத்துக்கு வருதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக பக்கத்துலதான் ஐக்கியமாக போறாங்க அப்படின்ற தகவலும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
ஸோ கண்டிப்பா ஏதாவது ஒரு பக்கம் போய் அவங்க செட்டில் ஆனாதான் அடுத்து அவங்க வந்து எலெக்ஷன்ல நிக்க முடியும், மறுபடியும் அவங்களோட அந்த அரசியல் பயணத்தை அவங்க வந்து தொடங்க முடியும். ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க, அதிமுக நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், மாநிலங்களவை வேட்பாளர்கள் வந்து யார் யாரு அப்படின்னு எத்தனை சீட்டு ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி.
சோ அதுல வந்து அதிமுகவே 2 சீட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுல கண்டிப்பா ஜெயக்குமார் ஒருத்தரா இருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து நினைச்சிருந்தோம். ஆனா இப்ப அவர் இல்லைன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. இது வந்து அவருக்கே ஒரு பெரிய ஷாக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, ஜெயக்குமார் அண்ணா புலம்பி தள்ளியிருக்காரு.
ம்.
என்னென்ன எடப்பாடி பழனிசாமி எனக்கு போய் இப்படி பண்ணிட்டீங்கன்னே அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஜெயக்குமாரனுடைய பேச்சுகள் அடிப்படுது.
ம்.
என்னன்னா பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லி விலகி வந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அப்போ இன்னைக்கு இல்ல, எப்பவுமே நாங்க கூட கூட்டணி இல்ல அப்படின்னு சொன்ன உடனே நான் என் ராயபுர தொகுதியில முடிசூடா மன்னனா இருந்தேன், நான் தோத்ததுக்கு காரணமே பாஜக தான், கிட்டத்தட்ட 40,000 ஓட்டுகள் வந்து சிறுபான்மையினர் கிடைக்கல அப்படின்றத பொதுவெளியில பகிரங்கமா சொன்னார். சோ அதிமுக ராயபுரத்துல மட்டும் தோத்ததுக்கான காரணமா இல்ல, அதிமுக எந்தெந்த இடத்துல தோத்தாங்களோ அந்த இடத்துல எல்லாமே பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலதான் தோத்தாங்க அப்படின்றத வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுது. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக மேல அவ்வளவு வெறுப்புல இருந்தாரு. ஆனா திடீர் திடுப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சிருச்சு அப்படின்ற செய்தியை ஜெயக்குமார் அண்ணால ஜீரணிச்சிக்க முடியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து ஜெயக்குமார் அண்ணாக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்ன அப்படின்னு சில தகவல் நம்மளுக்கு வருது. என்னன்னா, சோ ஜெயக்குமார் அண்ணனுக்கு எம்பி சீட் ஒண்ணு கொடுக்கப்படுவதாகவும் அதன் மூலியமா அவரு ராஜ்யசபா எம்பியா அவர் வந்து மேல போறதாகவும் தமிழ்நாட்டு அரசியல் அவர் இல்லாத முடியும் அப்படிதான் பேசப்பட்டது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஜெயக்குமார் அண்ணன் உடனே வந்து என்ன பண்ணாரு, பாஜகவுக்கு கூட்டணி வச்சு அதிமுக கூட்டணி வச்சு நியாயப்படுத்தி பேசினார். சோ எடப்பாடி பழனிசாமிக்காக எந்த நிலைமையிலும் எந்த சுச்சுவேஷன்லயும் ஜெயக்குமார் அண்ணன் உறுதுணையா நின்று இருக்காரு. எடப்பாடி அதிமுக எந்த தவறு செஞ்சாலும் அதை நியாயப்படுத்தி பேசணும், சப்போர்ட் பண்ணி பேசுறதுல அண்ணன் ஜெயக்குமார் அண்ணனுக்கு முக்கிய பங்காவே இருந்தது. ஆனா இந்த இப்போ வந்து 2 பேர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, தனபாலையும் அதே போல இன்பராஜையும் ராஜ்யசபா எம்பி சீட்டுக்கு. ஆனா ஜெயக்குமார் அண்ணன் பேர் அடிப்படையிலேயே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்கள் ரொம்ப புலம்பி தள்ளியிருக்காங்க.
ம்.
எல்லா காலகட்டத்திலும் கட்சிக்காகவும் எடப்பாடி பழனிசாமிக்காகவும் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணர்கள் எந்த அளவுக்கு வந்து நின்னாரு. ஆனா இப்போ அவரை புறந்தள்ளிட்டு யாரோ தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டு வச்சு நீங்க இன்பதுரை கூட வந்து கட்சி வழக்குக்காக நிறைய வாதாடி இருக்காரு, நிறைய போராடி இருக்காரு. தனபால் என்ன பண்ணிருக்கிறார், யார் அவர், யாருக்கு தெரியும், கட்சிக்காக ஒரு ரூபா கூட செயல்பட்டது இல்ல, நீங்க எப்படி நீங்க அவரை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் புலம்பி தள்ளி இருக்கிறாங்க. ஜெயக்குமார் அண்ணனுக்கு நீங்க கொடுத்துருக்கலாமே, அவர் எல்லா டைம்ல உங்களுக்கு அப்படி கூட இருந்திருக்கிறாரு, ஆனா நீங்க அவருக்கு கொடுக்காம நீங்க இவங்க சூஸ் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜெயக்குமார் அண்ணன் தரப்பு வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்கிறதாகவும் புலம்பி தள்ளி இருக்காங்க, அதிருப்தியில இருக்கிறாங்க. இப்ப எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாலும் அவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. தன்னுடைய மகன் ஜெயவர்தனுடைய அரசியல் வாழ்க்கையை எப்படி போக போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அவர் புலம்பி தள்ளின்னு இருக்காரு. தன்னுடைய அரசியல் வாழ்க்கை எதிர்காலம் எப்படி போக போகுது அப்படின்றதா புலம்பி தள்ளிட்டு இருக்காரு. ஏன்னா பாஜக கூட கூட்டணி வச்சதுனால அதிமுக இனி எழுந்துக்க முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறதா ஜெயக்குமாரன் ஒப்புக்கொண்டு இருக்கிறாரு அப்படின்ற தகவல் உங்களுக்கு வந்திருக்கு. சோ இதுக்கப்புறம் அதிமுக எப்படி போக போகுது, என்ன நடக்க போகுதுன்றது யாருக்குமே தெரியாம இருக்கு. சோ இந்த சுச்சுவேஷன்ல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்து என்னுடைய அரசியல் வாழ்க்கை எதிர்காலத்தையும் என்னுடைய மகனுடைய எதிர்காலத்தையும் ஒளியேத்தி வைப்பாரு அப்படின்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு யாருக்கும் தெரியாத ஒருத்தருக்கு வந்து இவங்க சீட்டு கொடுக்கறது எனக்கு ரொம்ப அதிருப்தியில இருக்குது அப்படின்றதையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
கண்டிப்பா அதிமுகல வந்து எடப்பாடியோட செயல் யாருக்குமே பிடிக்கல. சோ ஜெயக்குமார் வந்து ஏதாவது ஒரு விதத்துல நல்லது நடக்கும்னு வந்து இவ்வளவு நாள் வாயை மூடிட்டு இருந்தாரு. இப்ப அவரையும் வந்து புலம்ப வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. சோ அதிமுகல இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாமகல இதை விட ரொம்பவே மோசமான விஷயங்கள் வந்து அங்க சூழ்நிலை வந்து போய்கிட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கிறப்ப நம்ம நிறைய பேசியிருக்கோம், அப்பா மகன் சண்டை வந்து ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கு, சமாதான முயற்சி அதுவும் வந்து தோல்வி அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்ப போய்கிட்டு இருக்கு. சோ இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிர்வாகிகளை நியமிக்கிறதுல ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்களா, சோ அதுலயாவது சமாதானம் ஆவாங்கன்னு சொல்லும்போது அதுலயும் திரும்பவும் வந்து பிளவு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சோ அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது பாமக நிறுவனர் ராம்தாஸ் அவர்களையும் தலைவர் அன்புமணி அவர்களையும் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைவர்கள், பாமகல இருக்கிற நிறைய தலைவர்கள், முன்னோடிகள், மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி டயர்டா வந்துதான் மிச்சம்.
ம். ம்.
அப்பாவையே எதிர்த்து அரசியல் பண்ற ரேஞ்சுக்கு பையன் வந்துட்டாரு அப்படின்ற ரேஞ்சில தான் பாமகல இருக்கு.
ஆமா.
இப்போ நீங்க பாமகல வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவருடைய ஆதரவாளர்கள் இருக்க மாட்டாங்க, ஐயா ராம்தாஸோடைய ஆதரவாளர்கள் இருக்க மாட்டாங்க. ரெண்டு பொது வெளியில பொதுமையா இருப்பாங்கல்ல, பொதுவா இருப்பாங்கல்ல இந்த பாமக நிர்வாகிகள், இவங்கெல்லாம் ரொம்ப மன உளைச்சலுக்கு போயிருக்காங்க.
ஆமா.
உங்க குடும்ப பிரச்சனை எதுக்கு நீங்க கட்சிக்குள்ள கொண்டு வரீங்க? வன்னியர் சமுதாயம் உங்களை நம்பிதானே இருக்கு, எதுக்கியா நீங்க இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அவங்களுடைய கதறல் இருக்குது. குடும்ப பிரச்சனை குடும்பத்துல வைக்கணும், ஆனா குடும்பத்துல வைக்காம நீங்க கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டு பொது வெளியில கொண்டு வந்துட்டு இப்படி பாமகவையும் வன்னியர் சமூகத்தையும் அலமோதி வைக்கிறீங்களே அப்படின்ற ரேஞ்சில தான் குமுறல் வந்திருக்கு. ஆனா இவங்களுக்கு அந்த குமுறல்ல காதுல விழல, நான் பெரியவரா நீங்க பெரியவங்களா அப்படின்ற ரேஞ்சில தான் ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டு என்ன பண்ணாங்க, நிர்வாகிகளை நீக்கிறதும் சேர்க்கிறதும் அதிரடியான அரசியல் இறங்கினாங்க.
ம்.
இப்போ பாஜக என்ன நினைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமக இப்படியே பிரிஞ்சிருந்தா நம்மளுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இழப்பு அப்படின்னு நினைச்சுதான் ஆடிட்டர் குருமூர்த்தியை உள்ள அனுப்பி சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட்டிருக்காங்க.
ம்.
சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி சைதை துரைசாமியும் தைலாபுரத்துக்கு போயிருக்காங்க.
ம்.
வால் பின்னாடியே வாழ பூச்சின்னு போயிருக்காரு அன்புமணி அவர்கள்.
ம்.
ஒரே ஒரு கேள்விதான் அன்புமணி அவர்களுக்கு, உங்களுக்கு உண்மையிலேயே பாமக நிர்வாகிகள் மேலும் வன்னியர் சமூகத்தை மேலும் அக்கறை இருந்தா அப்பா தப்பு செஞ்சா என்னங்க, அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆளு, ஒரு வயசான ஆளு, நீங்க என்ன பண்ணணும், அப்பா தானே தப்பு செஞ்சாரு, அப்பா தானே, நீங்க ஓடி போங்க தைலாபுரத்துக்கு, இனி தைலாபுரம் இல்ல பனையூர் அப்படின்னு சொல்லிட்டு வீணான விதாண்டாவாதம் தான் அன்புமணி அவர்கள் பண்ணியிருந்தாரு.
ம்.
இன்னைக்கு பாஜகவுடைய அஜெண்டானால ஆடிட்டர் குருமூர்த்தி போகணும்னு பின்னாடியே வால் பிச்சுன்னு போறாரு தைலாபுரத்துக்கு. இதுக்கு முன்னாடி தைலாபுரம் உங்களுக்கு தெரியாதா? ஏன் வன்னியர் மக்கள் உங்களுக்கு தெரியாதா? பாமக நிர்வாகிகள் உங்களுக்கு தெரியாதா? அவங்க மேல உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்தா நீங்க போய் சமாதானப்படுத்த வேண்டியதானே, உங்க அப்பாவை நிறுவனரை நீங்க போய் சமாதானப்படுத்த வேண்டியதானே ஒரு தலைவரா இருந்து அப்படின்னா கேள்விக்கே அவர்கிட்ட பதில் இல்ல. இன்னைக்கு பாஜக என்ன நினைக்குதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தா வேலைக்காகாது. ஏற்கனவே ஏப்ரல் மாதம் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்தார். அப்போ உடனே ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களை தலைவர் பதவியிலிருந்து தூக்குறாரு.
ஆமா.
இனி அன்புமணி தலைவர் இல்ல, செயல் தலைவர் தான் அப்படின்னு. ஏன்னா ஒருவேளை அமித்ஷா கூட கூட்டு சேர்ந்துகிட்டு பாமகவை சேர்ந்த தலைவர் அன்புமணி அவர்கள் திரும்பவும் கூட்டணி வச்சுட்டா நம்முடைய கட்சி எதிர்காலம் என்ன ஆகும்? ஏற்கனவே அவங்க கூட கூட்டணி வச்சுதான் மாநில அந்தஸ்து இழந்துட்டு நம்ம இருக்கிறோம்.
ம்.
திரும்பவும் அந்த அங்கீகாரத்தை பெறணும்னா ஜெயிக்கிற குதிரையான திமுக கூட்டணியில சேர்ந்தாதான் நம்மளுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும் சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. சோ அதனால அவருக்கு திமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற தான் இருந்தார். ஆனா அன்புமணியோட தலையீடுனால அது பாஜக கூட்டணி பக்கம் போறதுனால அன்புமணி அவர்களுக்கும் ராம்தாஸ் அவர்களுக்கும் சண்டை ஏற்பட்டு வெடித்த ஒரு சர்ச்சை தான் இந்த ரெண்டு பிளவுகளும். சோ இப்ப பாஜக என்ன நினைக்குதுன்னா, 8ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வரப்போகிறார். சோ அப்படி வரும்பொழுது பாமகவினர் ரெண்டு பேரையும் சந்திக்கிறதாகவும், அப்போ ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு கிடந்தா வேலைக்காகாது, ஒன்னா இருக்கணும் அப்படின்றதுனால பாஜகவோட அஜெண்டா காரணமா தான் குருமூர்த்தி அவர்களை உள்ள அனுப்பி சோ ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி பாமகவை பாஜகக்குள்ள உட்கார வச்சிருங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் உள்ள போயிருக்கிறாங்க. இப்ப ஐயா ராம்தாஸ் அவர்களை சமாதானப்படுத்துற முயற்சியில கட்சியை ஒண்ணு சேர்க்கிறதுன முயற்சியில எல்லாம் இல்ல, ஐயா ராம்தாஸ் அவர்களை சமாதானப்படுத்தி பாஜக கூட கூட்டணியில இருக்க வைக்கணும் அப்படின்ற ரேஞ்சில தான் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் தான் போயிருக்கிறாங்க.
ம். ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன சொல்றாரு, அன்புமணி வந்தாரா, எப்போ வந்தாரு, எப்படி வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி கேட்கிறாராம். இந்த மேட்டர் நம்மளுக்கு கேட்கும்போது ஷாக் ஆயிருக்கு.
ம். ம்.
எல்லாம் ஒன்னாவா தான் போனீங்க, ஒன்னாதான் பேசுறீங்க, இப்ப அன்புமணி வந்தாரா இல்லைன்னா எப்படிங்க நீங்க நாடகம் ஆடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்குது.
ம்.
சோ இதெல்லாம் அப்படி போகும்போது பேச்சுவார்த்தை எல்லாம் ஒரு ஃபைனலிஸ்ட் வரும்போது ராம்தாஸ் அவர்கள் 3 கோரிக்கை வச்சிருக்காரு, 3 கண்டிஷன் போட்டிருக்காரு. என்ன கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் பதவியில அன்புமணி இருக்கட்டும், அதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்து இல்லை, அவர் இருந்து செயல்படட்டும்.
ம்.
ஆனா முகுந்தனுக்கு பாமகவில் ஒரு முக்கிய பொறுப்பு அளிக்கப்படும், அதற்கு அன்புமணி அவர்கள் எந்தவித இடையூறும் சேரக்கூடாது, எந்தவித எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. மூணாவதா யாரு கூட கூட்டணி அப்படின்றத நான் தான் சூஸ் பண்ணுவேன், அன்புமணி சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் 3 கண்டிஷன் கொடுத்திருக்காரு. சோ இந்த 3 கண்டிஷனையும் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அன்புமணி அவர்களுக்கும் பேசப்பட்டு இது எப்படி முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த டீம் வந்து என்ன பண்ணிருக்காங்க இருக்கிறாங்க. பாஜகவுடைய மையமா இங்க இருக்கிற ஆடிட்டர் குருமூர்த்தி எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஓபிஎஸ் அவர்களை தர்ம யுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னதாகவும், அதிமுக பிளவுபட்டு இருக்கு அதுக்கும் ஆடிட்டர் குருமூர்த்தியாகவும், ஏன் கடந்த முறை அமித்ஷா அவர்கள் வந்தபோது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை போய் சந்திக்கிறாரு. சோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி பாமக போய் சமாதானப்படுத்துறாரு. இதெல்லாமே கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா பின்னாடி எப்படி பாஜக அதிமுக விழுங்குச்சோ இப்ப பாமக விழுங்க பாக்குது அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அந்த புள்ளியில தான் வச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம பாஜக தான் பின்னாடி இருக்குது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்ல, தெள்ள தெளிவா தெரியுது.
சோ அரசியல்ல பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ ஒவ்வொரு கட்சியும் வந்து எப்படி நிலையா நிக்க போறாங்க தேர்தல்ல அப்படின்றதுக்காக தான் இப்போ அவங்க எல்லாமே முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த பிரச்சனை அடுத்து எங்க போய் முடிய போகுது, எங்க போய் நிக்க போறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். சோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் நடக்குது. சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதி வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.